அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்குகளை விசாரணைக்கு எடுத்ததில் என்ன தவறு என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. முடக்கி வைக்கப்பட்ட சொத்து குவிப்பு வழக்குகளை விசாரணைக்கு எடுத்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thangam Thennarasu ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இவ்வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் தலைமை நீதிபதியின் அனுமதி பெறும் முன்பே தனி நீதிபதி தாமாக முன்வந்து வழக்கு விசாரணையை தொடங்கியதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தாமாக முன்வந்து வழக்கை விசாரிப்பதற்கான வரைமுறையை தனி நீதிபதி பின்பற்றவில்லை எனவும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. இதை கேட்ட நீதிபதிகள் அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்குகளை விசாரணைக்கு எடுத்ததில் என்ன தவறு என கேள்வி எழுப்பினர். சொத்து குவிப்பு வழக்குகளை யார் விசாரிப்பது என்பது குறித்து சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முடிவு எடுக்கலாம் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதற்கிடையே அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வரும் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை படித்து பார்த்து அதன் அடிப்படையில் அடுத்த உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்துள்ளார்.